ONSPOT Salem நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த காலை வணக்கம். இன்று விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி, இங்கிலீஷ் பதினொன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை. இன்று பஞ்சமி திதி, ரோகிணி நட்சத்திரம். இன்று புரட்டாசி மாசத்தினுடைய கடைசி சனிக்கிழமை. அதனால இதுவரை யாராவது பெருமாள் கோயிலுக்கு போகாதவங்க இருந்தீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சமான ஒரு பெருமாள் கோயிலுக்கோ அல்லது அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கோ போயிட்டு அவரை பெருமாளை சேவிச்சுட்டு வாங்க. அப்படி பெருமாள் கோயிலுக்கு போக முடியாதுனாலும் வீட்டுல பெருமாளுக்கும் நீங்க வந்து ஒரு பூஜை பண்ணி நைவேத்தியம் பண்ணி அதுக்கப்புறம் காலையில டிஃபன் எடுத்துக்கணும் எடுத்துக்கோங்க. அல்லது சிலர் ஒரு சிலர் வந்து உபவாசம் இருப்பாங்க, விரதம் இருப்பாங்க. விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம். இன்னைக்கு வந்து ஒரு சிறப்பான நாள் பெருமாளுக்கு. இன்னைக்கு கண்டிப்பா வந்து நீங்க பெருமாளை வணங்கணும். பனிரெண்டு ராசிக்காரர்களும் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரங்களும் இன்னைக்கு வந்து பெருமாளை வணங்குறதுங்கிறது ஒரு சிறப்பு. இன்றைக்கு நல்ல நேரம் என்ன அப்படின்னு சொன்னா காலையில பத்து மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துல இருந்து ஒரு மணி பனிரெண்டு நிமிஷம் வரை நல்ல நேரம். அதே போல மாலை அஞ்சு மணி பனிரெண்டு நிமிஷத்துல இருந்து ஏழு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் வரை மாலையில நல்ல நேரம். இரவு ஒன்பது மணி பனிரெண்டு நிமிஷத்துல இருந்து பத்து மணி பனிரெண்டு நிமிஷம் வரை நல்ல நேரம் இன்னைக்கு. இன்றைக்கு ராகு காலம் ஒன்பது மணி அஞ்சு நிமிஷம் முதல் பத்து மணி முப்பத்தி மூணு நிமிஷம் வரை ராகு காலம். யமகண்டம் ஒரு மணி முப்பது நிமிஷம் முதல் ரெண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிஷம் வரை யமகண்டம். குளிகை காலையில ஆறு டு ஏழரை. இன்றைக்கு வாரசோலை கிழக்கு தென்மேற்கு. எட்டு நாளிகை கழித்து பிரயாணத்தை தொடங்கலாம். இன்றைக்கு பரிகாரம் தயிர் அல்லது தயிர் கலந்த பட்சணத்தை நாம அருந்திவிட்டு நாம் உங்களுடைய பிரயாணத்தை நீங்கள் தொடங்கலாம். மிக சிறப்பாக இருக்கும். இன்றைக்கு ஆபரேஷன் செய்து குழந்தை பெறுவதற்கு நல்ல நேரம் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை நல்ல நேரம் ஆகும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து திலகோமம் செய்யறதுக்கும் பித்ரு பூஜை செய்வதற்கும் ஒரு நல்ல நாள். பொதுவாக இன்று ஒரு நல்ல நாள், அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஒரு நல்ல நாள். எந்த விதமான குற்றங்கள் குறைகள் இருந்தாலும் இன்னைக்கு அந்த பெருமாள் கோயில்ல போயிட்டு பெருமாளை வந்து நம்ம சேவிச்சோம் அப்படின்னு சொன்னா நம்ம இருக்கக்கூடிய கஷ்டங்கள், நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் அது விலகும் அப்படிங்கிறது ஐதீகம். அடுத்து இன்றைய தினப்பலன்கள். மேசராசி. மேசராசிக்கு இன்று வந்து ஒரு நல்ல நாள். மேசராசிக்கு வந்து நினைத்த காரியம் நிறைவேறும். மாணவர்களுக்கு படிப்பில் வந்து முன்னேற்றம் ஏற்படும். பெற்றோர்களுடைய உடல்நலம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். குறிப்பா தாயினுடைய உடல்நலம் ரொம்ப சிறப்பா இருக்கும். குடும்பம் வந்து இன்றைக்கு அமைதியா இருக்கும். எந்த விதமான சண்டை சச்சரவு உள்ள வராது. ஒரு நிம்மதியான ஒரு நாள் இந்த மேசராசிக்காரர்கள்.
அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்று எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். அவங்களுடைய குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அவங்களுடைய உடன் பிறந்தாருக்கு வந்து புது செய்திகள், ஒரு தம்பிக்கோ அல்லது சகோதரிக்கோ அவங்க வந்து திருமண செய்திகள், அது மாதிரி ஒரு புது இடங்கள்ல வந்து திருமண செய்தி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அவங்களுக்கு உண்டான ரொம்ப நாள திருமணம் நடக்கல கூட பிறந்தவங்களுக்கு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டம் அது வந்து இன்றைக்கு அது அது சம்பந்தமான நீங்க வந்து பரிசீலனை செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். மற்றபடி கொடுக்கல் வாங்கல் உத்தியோகஸ்தர்களுக்கு, வியாபாரிகளுக்கு, அன்றைய அனைவருக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகவே இருக்கும். மிதுன ராசி. மிதுன ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் செல்வ வளம் அதிகரிக்கும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், சேமிப்பு அதிகரிக்கும். குழந்தைகளுடைய உயர்கல்வியில ஏதாவது படிக்கிறது அப்படின்னு சொன்னா புது முடிவுகள் எடுக்கிறது, புது சொத்து வாங்குறது, அதெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களோ அல்லது தனியார் துறை வேலையில் இருக்கிறவங்களுக்கும் வந்து மேலதிகாரிகளுடைய பாராட்டுதல் கிடைக்கும் இன்று. அவர்கள் வந்து பண விஷயங்கள்லையும் சரி, கொடுக்கல் வாங்கலையும் வந்து ரொம்ப ஒரு சிறப்பாக தான் இருக்கும். ஆனாலும் போட்டி பொறாமைகள் அதிகரிக்கும் இன்று இவர்களுக்கு. அதனால் வந்து அவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். மற்றபடி இன்று அவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நாள். கடகராசி. கடகராசி நேயர்களுக்கு ரொம்ப ஒரு முன்னேற்றமான ஒரு நாள். இது ஒன்றாம் இடத்திலே குரு பகவான் இருக்கிறாரு. ஒன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு அப்படின்னாவே அவருக்கு ரொம்ப சிறப்பு தான், ஒரு செல்வாக்கு தான். இவங்க வந்து என்ன அப்படின்னு சொன்னா, யாரையும் வந்து இன்னைக்கு வந்து ஒரு திட்டாம இருக்கணும். ஜாதகனுக்கு நல்லா இருக்குது, ஜாதகனுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு கடகராசியினுடைய கடகராசி நேயருக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். கடகராசியினுடைய இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், மனைவிக்கு அவங்களுடைய குழந்தைகளுக்கு ரொம்ப கவனமா இருக்கணும், உடல் நல்ல கவனமா இருக்கணும். மற்றபடி கடகராசிக்காரர்களுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. இவர்கள் வந்து ஒரு தாய் தெய்வத்தை இன்னைக்கு வந்து வணங்கினா பரவாயில்ல. ஏதாவது ஒரு அம்மன் கோயில் சன்னதிக்கு வந்து போனா பரவாயில்ல. பெருமா கோயிலுக்கு போறது மட்டும் இல்லாம அம்மன் சன்னதிக்கு இவங்க வந்து போனாங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப சிறப்பான ஒரு நாள் கடகராசி நேயர்களுக்கு. அடுத்து சிம்மராசி. இப்ப சிம்மராசி நேயர்களுக்கு தன்னுடைய உடல்நலன்னா அவங்க வந்து கவனமா இருக்கணும், கோவப்படக்கூடாது. ஒரு ஆத்திரமூட்டும் செயல்கள் நடைபெறும். இப்ப பிடிக்காத மாதிரி பேசுவாங்க. இப்ப குடும்பத்திலையும் சரி, வேலை செய்யற இடத்துலையும் சரி, தொழில் பண்ற இடத்துலையும் ஒரு பிடிக்காத மாதிரி ஒரு சில சம்பவங்கள் நடக்கும். அதனால நம்ம பொறுத்து தான் போகணும். ஆஹ் மற்றபடி நம்ம வந்து சரிக்கு சரி நிற்கக்கூடாது. இன்றைக்கு வந்து ஒரு தாழ்ந்து பணிவோட இருக்க வேண்டிய உயரதிகாரிகள் அவங்க சொன்ன சரி நம்ம பிடிக்குது பிடிக்கல எது சரியோ அதை வந்து செய்யணும், சிந்திச்சு செயல்படணும், வார்த்தைகளை வந்து வெளியிடக்கூடாது. அதனால சிம்மராசினியர்கள் இன்றைக்கு ஒரு கவனமாக இருக்க வேண்டிய நாளை தவிர மற்றபடி ஒரு தீய நாள்கள் நம்ம சொல்ல முடியாது.
அடுத்து கன்னி ராசி. இப்ப கன்னி ராசி நேயர்களுக்கு இன்று எப்படி இருக்கிறதுன்னா, கன்னியில வந்து சுக்கிரனும் இருக்கிறாங்க, சூரிய பகவானும் இருக்கிறாரு, ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறாரு, புதன் இருக்கிறாரு. அதனால வந்து குழந்தைகளுடைய கல்வி வந்து மேம்படும், தேக ஆரோக்கியம் ஏற்படும், புது சொத்து வாங்குறதுக்கு உண்டான யோசனைகள் வரும். வந்து கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும், பெற்றோர்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. வந்து இந்த மருந்து மாத்திரையெல்லாம் வந்து ரொம்ப கரெக்டா எடுத்துக்கணும் இந்த கன்னிராசி இருப்பவர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு வந்து இந்த சந்திராஷ்டமம் வந்து போயிடுச்சு. அதனால வந்து அதுவே கொஞ்சம் பெரிய ரிலீஃபா இருக்கும். கடந்த ஒரு மூணு நாளா அவங்களுக்கு ஒரு ஒரு டைட்டான ஒரு சுச்சுவேஷன் இருந்திருக்கும். இப்போ வந்து அது வந்து சந்திராஷ்டமம் போனதே கொஞ்சம் வந்து ஒரு ரிலீஃபா இருக்கும். அப்படியே அவர்களுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல நாள் அப்படின்னு தான் சொல்லணும், ஒரு சிறப்பு நாள். அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசி நேயர்கள் ரொம்பவும் கவனமா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். யாருடைய வார்த்தையிலும் வந்து நாம நீங்க உடனடியாக நம்பிக்கை வைக்கக்கூடாது. நீங்க வந்து உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய நலம் விரும்பிகள், அவங்க என்ன சொல்றாங்களோ அவங்களுடைய ஆலோசனை பேரில் தெய்வத்தினுடைய தெய்வத்தை வணங்கிட்டு, உங்களுக்கு பிடிச்ச தெய்வமா இருந்தாலும் சரி, உங்களுடைய குலதெய்வமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வந்து வணங்கிட்டு புது முயற்சிகள் எதுவும் ஈடுபடாமல் உங்களுடைய வேலையை நீங்க வந்து பார்த்துட்டு அமைதியா இருக்க வேண்டிய, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு நாள் இந்த துலாம் ராசிக்கு. அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு ஒரு ரொம்ப ஒரு சிறப்பான நாள்னு நம்ம சொல்லலாம். வந்து ஒரு நோயாளிகளுக்கு உடல்நிலை வந்து முன்னேற்றம் ஏற்படும். வந்து இதை கொடுத்த காசு வந்து வசூலாகும். பெற்றோர்களுடைய தாயினுடைய உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகள் ரொம்ப சௌக்கியமா இருப்பாங்க. மனைவிக்கு ரொம்ப சிறப்பா இருக்குது. அவர்களுக்கு வந்து ரொம்ப வியாபாரத்திலும் சரி, செய்யற தொழிலையும் சரி, தேக ஆரோக்கியத்திலையும் ரொம்ப சிறப்பான ஒரு நாள். விருச்சிக ராசிக்கு எந்த விதமான பிரச்சனை நம்ம சொல்லுவோம். இன்று இவர்களுக்கு ஒரு இனிய நாள். அடுத்து தனுசு. தனுசு ராசி நேயர்கள் விடாமுயற்சியுடன் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். இன்னைக்கு அவங்களுக்கு வந்து விடாமுயற்சி வேணும். எடுத்த உடனே வந்து சக்சஸ் ஆகல அப்படின்னு டக்குன்னு விடக்கூடாது. அவங்க என்ன நினைச்சாங்களோ அதை வந்து அவங்க வந்து கண்டிப்பா வந்து அடைஞ்சே தீரணுங்கிற ஒரு வைராக்கியமான இருக்க வேண்டிய ஒரு நாள் இன்னைக்கு. அப்படி இருந்தாதான் அவங்க நினைச்ச காரியத்தை இன்னைக்கு வந்து சாதிக்க முடியும். இல்லை அப்படின்னு சொன்னா அவங்களுடைய காரியம் வந்து தடைபடும் ஏற்படும் சொல்லி. இப்ப இவங்க போற பாதையில நிறைய குறுக்கீடுகள் வரும், நிறைய வந்து தடைகள் வரும். ஆஹ் மற்றவர்களுடைய தலையீடா இருந்தாலும் சரி, இவருடைய செயல்களிலேயே இவருடைய காரியத்துக்கு வந்து தடை ஏற்படும். அதனால வந்து ரொம்ப கவனமா விடாப்புடியோட, வைராக்கியத்தோட, கடவுளுடைய அனுகிரகத்தோட, கடவுள் நம்பிக்கையோட இன்னைக்கு வந்து இருக்க வேண்டிய, விடாமுயற்சியுடன் இருக்க வேண்டிய ஒரு நாள் இந்த தனுசு ராசி நேயர்கள். அடுத்து மகர ராசி. மகர ராசி ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நாள் இன்னைக்கு. மகரமும் கும்பமும் சனியினுடைய வீடுகள். அப்ப வந்து மகர ராசிக்காரர் கும்பராசிக்காரர் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா சனி வந்து இப்ப வக்ரகதியா இருக்கிறார். அதனால சனி தன்னுடைய முழு பலனை கொடுக்க மாட்டார். இப்ப பாதிக்கு பாதி தான் கொடுப்பார். நூறு பர்சன்ட் நூறு ரூபாய் வருமானம் வருதுன்னா நீங்க ஐம்பது ரூபாய் வருமானம் வரும். ஆனா நஷ்டங்கள் ஏற்படாது, யாருக்கும் வந்து நஷ்டங்கள் ஏற்படாது. அதனால வந்து நம்ம வந்து கவலைப்பட தேவையில்லை. தன்னுடைய கொடுக்கக்கூடிய நல்ல விதமான பலன்கள்ல பாதி பலன் தான் கிடைக்கும், முழு பலன் வந்து கிடைக்காது. பாதி பலன் தான் நமக்கு நஷ்டம் இல்லாத இருக்கிறது பெரிய விஷயம் தானே. உடல் நலன்ல வந்து கவனம் செலுத்தணும். ஆஹ் குழந்தைகள் வந்து விளையாடும் போது வெளியில அங்க இங்கன்னு இருக்கும்போது ரொம்ப பார்த்து அவங்களுக்கு தன்னுடைய கண் முன்னாடி இன்னைக்கு வச்சுக்கணும் இந்த மகர ராசி நேயர்கள். மற்றபடி இவர்களுக்கு ஒரு நல்ல நாள்னு நாம சொல்றோம். அடுத்தது கும்பராசி. கும்பராசியிலிருந்து ராகு போல் கொடுப்பான் இல்லை, கேது போல் கருப்பான் இல்லை. ஒன்றாம் இடத்தில் இருந்து ராகு பகவான் இருக்கிறாரு. சனி சனி வந்து தன்னுடைய சொந்த வீட்டுல இருக்கிறாரு. அதனால வந்து சனி ஆட்சி உச்சம்ங்கிறதுனால இது வந்து கொங்குராக என்று சொல்லக்கூடிய தொழிலதிபர்களுக்கும் தொழில் தொழில் செய்யறவர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் ஒரு நல்ல நாள் என்று. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த இவர்களுடைய தாய் ஸ்தானம் ரொம்ப சிறப்பா இருக்கும். இன்னைக்கு கும்பத்துல கும்பராசிக்காரனுடைய தாய் ஸ்தானம் ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒரு தொழில் செய்பவர்களுக்கு, முதல் போட்டு தொழில் செய்பவர்களுக்கா இருந்தாலும் சரி, அதாவது முதல் இல்லாமல் தரகு வேலை செய்பவர்களுக்கா இருந்தாலும் சரி, இன்சூரன்ஸ் ஏஜென்ட் இந்த மாதிரி வேலை செய்யறவங்களுக்கு எல்லா விதமான லாபகரமான ஒரு நாள் இன்று வந்து இவர்களுக்கு வந்து தன வரவு ஏற்படும் என்று சொல்லுவாங்க. ஒரு தொழில இருந்து முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இந்த கும்பராசி நேயர்களுக்கு. அடுத்து மீனராசி. மீனராசியில் பிறந்தவர்களுக்கு இன்று அவர்களுடைய சகோதரர் வழியில், சகோதர சகோதரி வழியில் பண வரவு உண்டாகும். குழந்தைகள் அவர்களுடைய மனமகிழ்ச்சியை வந்து அதிகரிப்பார்கள். ஸ்கூல்ல படிக்கிற குழந்தை நல்ல மார்க் வரும், அல்லது கல்யாணமான குழந்தைகள் ஒரு சுப செய்தியை சொல்லுவாங்க. அதனால இந்த குழந்தைகள் மூலமாகவும் தன்னுடைய சகோதர சகோதரிகள் மூலமாகவும் பண வரவோ மன மகிழ்ச்சியான செய்தியோ கிடைக்கப் பெறுவார்கள். இவர்களுக்கு வந்து இவருடைய உடல்நலம், இவருடைய மனைவியினுடைய உடல்நலம் அனைத்தும் வந்து மிக சிறப்பாகவே இன்று இவர்களுக்கு இருக்கும். இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இன்று ஒரு சிறப்பான நாள் நம்ம சொல்றோம். அது மட்டும் இல்லாம பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்த அனைவருக்கும் இந்த ஆன் ஸ்பாட் சேலம் நேயர்கள் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வேண்டும் என நான் கடவுளுடன் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். மேலும் ஜோதிட ஆலோசனை பெற, ஜோதிடத்தின் மூலமாக தன்னுடைய குழந்தைகளுடைய கல்வியை பற்றி தெரிந்து கொள்வதற்கும், புது தொழில் தொடங்குவதற்கும், திருமண பொருத்தம் பார்ப்பதற்கும், கலசர தோஷம், தாரதோஷம், செவ்வாதோஷம், நாகதோஷம் போன்ற சகல விதமான தோஷ பரிகாரங்களுக்கும் கீழ்கண்ட எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளவும். நன்றி.